தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக சர்ச்சையிலே சிக்கிக் கொண்டிருக்கிற ஜெகன், எங்க நல்லூர் காலேஜில் உள்ள கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரி, பாவூர் சத்திரத்தை சார்ந்தவர். ஏற்கனவே மேலோட்டமாக அவர் செய்த ஊழல்களை பற்றி கடந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இப்போ தெள்ள தெளிவாக அங்கிருந்து அநேக புகார்கள், கல்லூரியிலிருந்து புகார் வருகிறது, நல்லூரிலிருந்து புகார் வருகிறது, பாவூர் சத்திரத்திலிருந்து அந்த பாஸ்டேட் சபையில் உள்ள மக்கள் புகார் கொடுக்கிறார்கள். அநேக ஆதாரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். குருமனை 2023 நல்லூர் சேகரத்துல கட்டியிருக்காங்க. இது எந்த ஃபண்ட்ல இருந்து கட்டிருக்காங்க? இந்த கல்லூரி ஃபண்ட்ல இருந்து கட்டியிருக்காங்க. இவர் தான் யாரு, நம்ம ஜெகன் தான் அதுக்கு எல்லாம் பொறுப்பெடுத்து செய்திருக்கிறார். 1250 ஸ்கொயர் ஃபீட் கட்டுவதற்கு 40 லட்சம் ரூபாய் தீர்மானம் போட்டு எடுத்திருக்கிறார்கள். நல்லா கணக்கு பண்ணுங்க. இன்றைக்கு அந்த alangkulam அந்த சரௌண்டிங்ல விசாரிக்கும் பொழுது 1500 நல்ல குவாலிட்டியா கட்டணும் 1800. சென்னையிலலாம் 2000 தான் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இங்க பாருங்க, 1250 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 40 லட்சம் ரூபாய். அதுவும் காணாதுன்னு அந்த யாரு நம்ம அந்த உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன், அந்த இதை கட்டி முடிச்ச பிறகு ஏதோ மழை வந்துதான் மேல இருந்து ஒழுகிச்சு அப்படிங்கிறாங்க. இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு சொல்லி 3 லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்காங்க. அப்போ 43 லட்சம் ரூபாய் 1250 சதுரடிக்கு 43 லட்சம் ரூபாய். பாருங்க, 50% கொள்ளையடித்திருக்கிறார்கள், நேர்பாதி. இப்ப நீங்க கணக்கு படி பாத்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு மேல வருகிறது சதுரடிக்கு. பாருங்க, இப்படி ஒரு பகிரங்கமான கொள்ளையை பர்னபாஸ் முன்னிலையில் செய்திருக்கார். அவருக்கு எவ்வளவு கமிஷன் போச்சு எனக்கு தெரியாது. ஏனென்றால் முழுக்க முழுக்க இவர் பர்னபாஸ் நிழல்லே இருக்கிறார். அவருக்கு பின்னாடி நிற்கிற கயவர்களில் ஒருவர். ஆகவே இது ஒரு பெரிய ஒரு கொள்ளை. இங்கு கல்லூரியில பணம், ஆசிரியர்களுக்கு பணம் சம்பளம் கொடுப்பதற்கு பணம் இல்லை என்று சொல்கிறார்கள். செல்வராணி ஜவுளி கடைக்காரங்க தான் கடன் கொடுத்தாங்க. அவங்க நல்ல ஊழியத்துக்கு செய்யறவங்களாம். நான் சமீபத்துல கூட பார்த்தேன், அவங்க வாசல் கடையை திறக்க முந்தி 4-5 இடங்கள்ல அவங்க சாப்பாடு கொடுத்துட்டு தான் கடை திறக்கிறாங்கன்னு சொல்லி தான் நான் பார்த்தேன். நல்ல ஒரு இது, நல்ல ஆண்டவருக்கு சேவை செய்யறவங்க. ஆனா இப்படிப்பட்டவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. நீங்க சிந்திக்கணும். 15 லட்சம் ரூபாய்க்கு காம்பவுண்ட் வால் கட்டியிருக்கிறாங்க. இப்போ சம்பளம் கொடுப்பதற்கு ரூபாய் இல்லைன்னு சொல்லி உங்ககிட்ட வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க என்று சொல்லி. ஆகவே இதெல்லாம் நீங்கள் பார்த்து இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யாதீங்க, செய்யாதீங்க. ஏன்னா இப்படி இது அடிச்சிருக்காங்க. அது மாத்திரமல்ல, ஆலயத்துல அவங்க pavoorchathiram ஆலயத்துல பெயிண்ட் அடிக்கிறோம்னு சொல்லி 5 லட்சம் ரூபாய் பில் போட்டிருக்காங்க. அப்ப அங்க உள்ள சபை மக்கள் எனக்கு அதை போட்டோ எடுத்து அனுப்புறாங்க. இன்டீரியர் மாத்திரம் அடித்திருக்கிறாங்க. இன்டீரியர்ல வெறும் ஒயிட் கலர் தான். அப்போ அது மிஞ்சி போனா 1800 இருந்து 2000 சதுரடிக்குள்ளதான் இருக்குது என்று சபை மக்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு பெயிண்ட் அடிப்பதற்கு ஒரு அங்குள்ள அந்த ஏரியால உள்ள ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறவர் சொல்றாரு, நான் செய்தா 40,000 50,000 தான் ஆயிருக்கும் என்று சொல்கிறார். அப்ப பாருங்க, 5 லட்சம் ரூபாய் பில் போட்டிருக்காங்க. அதே நேரத்துல இவர் ஒரு வீடு ஒரு 3 வருஷத்துக்குள்ள இவருடைய வரலாறு பாருங்களேன். யாரு முதல்ல vedanayagam அன்னை கூடயே இருந்து அந்த அணியில இருந்தார். அதுக்கப்புறம் அங்க இருந்து DS Jayasingh அணிக்கு வந்து அவர்கிட்ட நிறைய பணம் வாங்கி அவர் கூட இருந்தார். அதற்கப்புறம் அவர் தான் எல்லாமே உதவி செய்திருக்கிறார். அதற்கப்புறம் பர்னபாஸ் கூட இருந்து இப்ப கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பீரியட்ல ஒரு பெரிய வீடு ஒண்ணு கட்டியிருக்கிறார். இதற்கு பணம் எப்படி வந்தது? இவருடைய மனைவி வேலை பார்க்கவில்லை. இவருடைய மகன் இப்பொழுதுதான் படித்து முடித்தானா, அந்த பையனுக்கு ஜான்ஸ் காலேஜ்ல வேலை கொடுத்திருக்காங்க. இது என்ன சீனியாரிட்டியில கொடுத்தீங்க? பர்னபாஸ் தான் கேள்வி கேட்க, இது என்ன சீனியாரிட்டியில கொடுத்தீங்க? எந்த அடிப்படையில இவருடைய மகனுக்கு நீங்க ஜான்ஸ் காலேஜ்ல வேலை போட்டீங்க? அது அரசு சம்பளம். பாருங்க, என்னென்னலாம் ஊழல் பண்ணிருக்காங்க. மக்கள் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் நீங்க செய்ய வேண்டிய காரியம். அது மாத்திரமல்ல, ஒரு வீடை கட்டியிருக்கிறார், இவ்வளவு பெரிய வீடு. அப்போ அவர் என்ன தொழில் செய்யறார் என்று விசாரிக்கும் பொழுது ஒருவர் வீடியோ போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. ஒரு சின்ன எலக்ட்ரிக் கடை, அந்த கடையில ஆளாவே அண்டாம இருக்குது, ஒரு பிசினஸ் கிடையாது. அப்ப பாருங்க, மனைவி வேலை பார்க்கல, இவருக்கு வேற எந்த வருமானமும் கிடையாது. எப்படி இவ்வளவு பெரிய வீடை கட்டினார்? இப்படி கொள்ளை மேல கொள்ளை அடிக்காங்க. இதை சொன்னா அவங்களுக்கு என்ன செய்யுது? கோபம் வருகிறதா? என்ன கோபம் வருது? என்ன கோபம் வருதுங்கிற, நீங்க செய்யறதெல்லாம் அநியாயம், அக்கிரமம். எங்க திருச்சபை, எங்க சொத்தை நீங்க கையாடல் பண்ணும்போது நாங்க கேட்பதற்கு இங்க அதிகாரம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கவுட்டா என்சிசிக்காக ஸ்டாஃப் எல்லாம் கூட்டிட்டு சென்னைக்கு போயிருக்காங்க. கரஸ்பாண்டன்ட்டுக்கு எதுக்கு அங்க வேலை? ஒரு செக்ரட்டரி கரஸ்பாண்டன்ட்டுக்கு எதற்கு அங்க வேலை? உங்களுக்கும் ஸ்கவுட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இது என்சிசிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஆசிரியை கூட சேர்ந்து சென்னைக்கு போயிருக்கிறாங்க. அந்த இப்படி நிறைய complaints one by one one by one வந்துகிட்டே இருக்கு. அது மாத்திரமல்ல, இவரு அங்க பொறுப்பெடுக்கும் முன்பதாக, இவர் பொறுப்பெடுக்கும் போது 450 ஸ்டூடெண்ட் இருந்தாங்களாம் அங்க நல்லூர் காலேஜ்ல. அதற்கப்புறம் போன வருஷம் 350 ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் 250 ஸ்டூடெண்ட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? திருச்சபை மக்கள் கொந்தளிக்கிறாங்க. ஏங்க, நீ உனக்கு திறமை இருந்தா நீ முன்னாடி இருந்து செய்ய, இல்லை என்றால் தூர ஒதுங்கி போப்பா. 450 ஸ்டூடெண்ட் இருந்த கல்லூரி இன்றைக்கு 250 ஸ்டூடெண்ட். யாரால? இந்த ஜெகன் செய்யற அட்டூழியத்தினாலதான் மக்கள் வெறுக்கிறாங்க. அதே போல பாருங்க, லேடி ஸ்டாஃப், அவருக்கு வேண்டிய ஸ்டாஃபுக்கு ஒரு வாரத்துக்கு 60 ஹவர்ஸ் கொடுக்கிறாராம், 60 மணி நேரம் டியூட்டி கொடுக்கிறார். அதே இது ஜென் ஸ்டாஃபுக்கு 96 மணி நேரம் டியூட்டி கொடுக்கிறாரா. உங்க கல்லூரியில உள்ளவங்க தான் எனக்கு சொல்றாங்க.
இப்படி பார்ஷியாலிட்டி, லேடிஸ் டீச்சர்ஸ்க்கு 60 ஹவர்ஸ், ஜென்ஸுக்கு 96 ஹவர்ஸ், இப்படி என்று பல வகையில அவர் மேல புகார் மேல புகார் வந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை குறித்து எச்சரிக்கையா இருங்க என்பதற்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ எதுக்கு? தென்னிந்திய திருச்சபையில் நடக்கிற ஊழல்களை குறித்து பட்ட வெளிச்சமாக மக்களுக்கு, திருச்சபை மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் போடுகிறோம். இதை பார்த்து நீங்கள் வருகின்ற தேர்தலை நீங்க சரியாக அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, காலையில 9 மணிக்கு வந்தார்னா 6 மணிக்கு ஃபுல் டைம் ஒர்க் அங்க இருக்கிறார் என்று உங்க டீச்சர்ஸ் உங்ககிட்ட வேலை பார்க்கறோம்னு சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, பிகாம் இன்னொன்னு பிகாம் கூட சேர்ந்து ஏதோ ஒரு கோர்ஸ் சொல்றாங்க. 60 + 60 ஸ்டூடெண்ட், 120 ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் 7 டிபார்ட்மெண்ட் இருக்கு, 7 கோர்சஸ் இருக்கு. அந்த 7 கோர்சஸுக்கும் சேர்ந்து தான் எவ்வளவு வந்திருக்குது? ஒரு 130 ஸ்டூடெண்ட்ஸ். மொத்தம் 250 ஸ்டூடெண்ட் தான் இருக்காங்க. சில கிளாஸ்ல 4-5 பேர் தான் இருக்கிறாங்களாம். எப்படி இந்த கல்லூரியுடைய தராதரம் கீழே பார்த்து வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் கேட்பதற்காக தான் காட்ஃப்ரே நோபலை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்க 1000 பிரச்சனை பண்ணாலும் என்ன யார்ட்டையும் சொன்னாராம், நான் அவரை சும்மா விட மாட்டேன், எதற்கும் பயப்பட மாட்டோம், இதற்கெல்லாம் பயந்து நாங்க வரல, புரியுதா? இது ஒரு TV channel, JSM broadcasting channel private limited. நான் ஒரு பத்திரிகையான ஜேர்னலிஸ்ட்ல ஒரு மெம்பர்ஷிப்பா இருக்கேன். ஆகவே இதை நாங்க சொல்லுவதற்கு அதிகாரம் இருக்கிறது. ஆத்தரைஸ்டா செய்து கொண்டிருக்கிறேன். ஏதோ கட்டுக்கதைக்காக பிழைப்புக்காக இல்லை. யாரிடமும் ஒரு பைசா நயா பைசா வாங்காத உத்தமனா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. எதனாலும் நம்ம சந்திக்க தயார். எவ்வளவோ போராட்டங்கள் எல்லாம் அங்க சந்திச்சுட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் சுஜிபி, ஒண்ணுமே கிடையாது. ஆகவே இந்த பிரச்சனைகளை நான் வெளி உலகத்திற்கு கொண்டு வருகிறேன். நல்லூர்ல உள்ள மக்கள் மற்றும் alangkulam, இது அவர் ஊர் என்னது, pavoorchathiram உள்ள மக்கள்லாம், திருச்சபை மக்கள், இதை நீங்க கவனத்தில் எடுத்து இவர் மீது நீங்க என்ன செய்யணும், வர்ற தேர்தலில் இவருக்கு சரியான படிப்படையை நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுதுதான் நீங்கள் கர்த்தருக்காக உண்மையாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இதற்கு எல்லாம் ஆசாமியாரு பர்னபாஸ். அவரெல்லாம் கேட்கணும். கமிட்டியில போய் எதை சொன்னாலும் அது கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. திருச்சபை மக்கள் பொங்கி கொந்தளிக்கிறார்கள். ஆகவே மீண்டும் இன்னும் இவர் மீது என்னென்ன ஊழல்கள் இருக்கிறதோ நீங்கள் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் யாருக்கும் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன். இது வரைக்கும் எத்தனையோ பேர் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல. ஒருவரையும் ஒரு காலம் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து காட்ட மாட்டேன். இன்னும் இவர் மீது உள்ள தவறுகளை நீங்கள் கொண்டு வந்து காட்டுங்கள். இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம் பர்னபாஸ். அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். அவர்தான் இந்த அக்யூஸ்ட பின்னாடி வைத்திருக்கிறார். அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆகவே இதை நாங்கள் சொல்வது எதற்காக என்றால், பர்னபாஸ் உத்தம புருஷன் போல நரகம் நாடிக்கொண்டிருக்கிறார், ஆனால் பின்னாடி திருடர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு ஆதாரத்தோடு பூர்வ எல்லா மக்களுடைய கொந்தளிப்பை உங்கள் மத்தியிலே நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.